Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காலைல எந்திரிச்சதுமே நம்ம பாண்டியன் வந்து கதிரையும் செந்திலையும் கூப்பிடுறாங்க. எங்கே சத்தமே காணோம், எங்கனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பழனி இங்கே நடந்து போக, பழனி கதிரும் செந்திலும் எங்கே ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல மச்சான், நானும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து பார்க்குறேன், அவங்க ஆளவே காணுமே, எங்கே போயிருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி கேட்குறாங்க. உடனே பாண்டியனும், அதை தாண்டா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் ஆளவே காணோம். சரி சுகன்யாவை நீ கேளு, எங்கே இருக்காங்கன்னு கூப்பிட்டு வர சொல்லு, சுகன்யா கிட்ட எது சொல்லிட்டு எது போயிருக்காங்களே என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் சொன்னதுமே பழனி வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு சுகன்யா கிட்டே கேட்குறாங்க. சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட சுகன்யா வந்து எதுவுமே கண்டுக்காமல் சைலண்ட்டாக திரும்பி கூட பார்க்காம என்ன ஏதுன்னு கூட கேட்காம சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. சுகன்யா உன்னை தான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ஒரு பதட்டத்தோடயே கூப்பிட்றாங்க. ஏன்னா ஏதாவது சண்டை போடுவாளோ, ஏதாவது நறுக்குன்னு பேசிடுவாளோ அப்படின்றதுக்காக ஒரு மாதிரி பதட்டத்தோடு தான் கூப்பிட்றாங்க. என்னங்க உங்களுக்கு இப்போ என்ன, எனக்கு என்னங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா கையா முயான்னு சுகன்யா சுகன்யான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து கத்துறாங்க. பழனி இருந்துட்டு, இப்போது நான் என்ன சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீ இப்போ இப்படி கத்துற, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எதுவும் என்கிட்ட பேசாதீங்க, விஷயம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தோடவே பேசுகிறாங்க. இல்லை கதிரும் செந்திலும் வீட்டில் ஆளே காணோம், அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இப்போ என்னங்க எனக்கு எங்கங்க தெரியும், எங்கே போனாலும் வந்தாலும் அவங்க எங்ககிட்ட தான் சொல்லிட்டு போகிறாங்களா, என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கே பார் சுகன்யா, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே ஓவராக இருக்குது. ஒன்று தெரியும் ஒன்று தெரியலன்னு சொல்ல வேண்டியது தானே, எங்கே போய் தொலைஞ்சா என்னன்னு சொல்லிட்டு இப்படி பேசுகிற, உனக்கெல்லாம் என்ன சொன்னாலும் புத்தியே வராது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து போயிடுறாங்க. உடனே சுகன்யா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, அவங்கவுங்க போகிற இடமெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா போகிறாங்க, வந்து என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு, நானே கடுப்பாக இருக்கேன், இப்போ எந்திரிச்சதுமே சமைக்கணும், துவைக்கணும், கூட்டணும், அது இதுன்னு அதே வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கணும், ஊரை சுற்ற போனவர்களும் இன்னும் வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே பழனி வந்து பாண்டியன்கிட்ட சொல்கிறாங்க, மச்சான் சுகன்யா கிட்டேயும் எதுவும் சொல்லிட்டு போக காணோம், இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்திலுக்கு பாண்டியன் கால் பண்ணுறாங்க. இங்கே செந்தில் வந்து ஃபோன் யார் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்க்குறாங்க. ஐயோ அப்பா கிட்டே நம்ம சொல்லாமே வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா அப்பா தான் கால் பண்ணுறாரு, என்ன சொல்கிறது, விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
வேண்டாங்க, இப்போ சொல்லி அவங்கள எதுக்கு டென்ஷன் பண்ணின்னு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, இல்லை இல்லை இந்த விஷயத்த மறைச்சோன்னா அப்பா திட்டுவார், அப்பாவுக்கு ஒரு விஷயத்த மறைக்கிறதோ பொய் சொல்கிறதோ சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதான் குமாருக்கு எதுவும் ஆகலைல்ல, அவன் நல்லா தானே இருக்கான், நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் வந்து பாண்டியன்கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா அப்போது நீங்கள் எப்போ கிளம்பி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நைட்டே நாங்கள் வந்துட்டுக்கோம்ப்பா, எப்படியோ அந்த குமார் பையனுக்கு எதுவுமே ஆகலை, மீனா அம்மா ராஜின்னு எல்லாருமே ரொம்ப பயந்துட்டாங்க, கடவுளாக பார்த்து நம்மளை பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விட்டுருக்குப்பா, அந்த குமார் பையன் அரசியை தேடி இவ்வளோ இம்புட்டு தூரம் வந்துட்டு இருக்கான், அரசிக்கு நம்ம சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணுறது தான்ப்பா ரொம்ப கரெக்டு, இல்லைனா அவ்வளோதான், அவன் என்ன பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது, அரசியை கொன்று போட்டுருனாலாம் சொன்னானாம்ப்பா, ஒரு வேளை அரசிக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அவ்வளோதான். சரிங்கப்பா, நாங்கள் எப்படியோ பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டோம், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, அம்மாவை ராஜி மீனாவெல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம்ப்பா பத்திரமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. எனக்கு அரசி கல்யாணம் நல்லபடியாக முடியணும்னு இருக்கேன், அவள் கல்யாணம் எப்போ முடியும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உமையாள் குடும்பத்துக்கு அரசி லவ் பண்ணுற விஷயம் எதுவும் தெரியாது, இந்த குமார் பையன் இது ஏதாவது ஒளறி அதனால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு, அப்பா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பாக அரசி கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக முடியும், அதுக்கு அந்த கடவுள் நமக்கு துணையாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி செந்தில், நீ அவங்க எல்லாருமே பத்திரமா கூட்டிகிட்டு வந்துரு, சரி பக்கத்தில் உங்கள் அம்மா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இருங்கப்பா, பக்கத்தில் ரூமில் தான் இருக்காங்க, போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு கோமதிக்கிட்டே போகிறாங்க. அம்மா அப்பா பேசுகிறாராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுவே, ஆமாண்டா அவங்களுக்கு கூட நான் கால் பண்ணவே இல்லை, நான் மறந்தே போயிட்டேன், நடக்கிற பிரச்சனையில் பயம் மட்டும்தான் மனசு ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன கோமதி அங்கே என்னென்னமோ நடந்துருச்சான், செந்தில் இப்போ தான் சொல்கிறான், எனக்கே இப்போ தான் விஷயம் தெரிய வருது, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறது இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவ்வளோ தூரம் கோயிலுக்கு போயிருக்கவே கூடாது, கோயிலுக்கு போனதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களை தனியாக நாங்கள் அனுப்பியிருக்கக்கூடாது, உங்கள் கூட யாரையாவது ஒருத்தரை அனுப்பி விட்டுருக்கணும், நீங்கள் தன்னந்தனியாக இம்புடு கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்க விடுங்க, ஏதோ நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, குமார் பயலுக்கு எதுவும் நடக்கலை, அது வரைக்கும் சந்தோஷம், இல்லைன்னா அவ்வளோதான், எல்லாருமே நாங்கள் 4 பேரும் ஜெயிலுக்கு போக வேண்டியது தான், குடும்பமே சதஞ்சு போயிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க.
சரி கோமதி, அதான் எதுவும் ஆகலை இல்லை, நீங்கள் பத்திரமா முடிச்சுட்டு வாங்க, இன்றைக்கி கிளம்பிடுவீங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கிளம்பிடுவாங்க அப்படின்னும் நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு அரசியை பத்திரமா பார்த்துக்கோ கோமதி, திரும்பவும் அந்த பையன் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, அதான் செந்திலும் கதிரும் இருக்காங்க இல்லைங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நாங்கள் பத்திரமா வீட்டுக்கு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கோமதி, கல்யாணமுமே கிட்ட நெருங்கி வந்துருச்சு, அதுக்கான வேலையுமே நிறைய இருக்குது, நீங்கள் பத்திரமா கிளம்பி வந்துடுங்க. அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அது ஒன்று போதும், அதுக்கப்புறம் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நானும் அதுதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த அரசி ஏதோ தெரியாமல் பண்ண தப்புக்கு இப்போது இம்புட்டு பெரிய தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, பாவம் இப்படிப்பட்டவனை லவ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும், அவனை பற்றி தெரியாமல் இவ லவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரசி லவ் பண்ணுற பொண்ணெல்லாம் கிடையவே கிடையாது, அந்த குமார் பையன்தான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அது இதுன்னு சொல்லி அரசி மனசை மாற்றிருக்கான். இல்லைனா நம்ம அரசி ரொம்ப நல்ல பொண்ணுங்க, யாரையுமே ஏறெடுத்து பார்த்ததில்ல, எப்படியோ அவள் வாழ்க்கையுமே தப்பிச்சிருச்சு, கடவுளாக பார்த்து அவளுக்கும் ஒரு நல்ல வரனை அமைச்சு வச்சிருக்கு. இன்னும் அவங்க வீட்டுக்கு எந்த விஷயமும் தெரியல, அப்படி தெரிய வந்தால் அதனால எவ்வளோ பிரச்சனை வருமோ, கடவுள் புண்ணியத்தில் அரசி வாழ்க்கைக்கு மட்டும் எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி சொல்கிறாங்க. சரி கோமதி, நீங்கள் பத்திரம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே நம்ம ராஜி வந்து காலையில் எழுந்திரிச்சுன்னே ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட கெட்ட கனவாக வருது. ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, சாரி நம்ம ராஜி வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் காலையில் நைட்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி அடித்து போட்ட மாதிரி இருந்தது, நல்லா தூக்கம் வந்த மாதிரியும் இருந்தது, ஆனால் கெட்ட கெட்ட கனவு கதிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் அந்த குமாரை அடித்து சாக வச்சுட்டீங்களோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்தோடையே நீ தூங்கியிருப்ப, அதனால தான் இப்படியெல்லாம் கனவு வந்திருக்கும். சரி நம்ம இன்றைக்கி ஈவினிங்கே வீட்டுக்கு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இன்றைக்கோட லாஸ்ட்டு தான், ஆனால் ஒரு அதான் இன்றைக்கி லாஸ்ட்டு ரவுண்டு டான்ஸிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு ஆமாம் இல்லை, சரி சரி இன்றைக்கி டான்ஸ் போட்டியில் நீ நல்லா டான்ஸ் ஆடி நீ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸா? இல்லை இல்லை நான் செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு தானே ஆசைப்படுவாங்க, நீ என்னடானா செகண்ட் ப்ரைஸ் வேணும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவாங்க எல்லார் மாதிரியும் யோசிக்கிறது நல்லாவா இருக்குது, நம்ம டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து அழகாக சமாளிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம ராஜி, கதிர், செந்தில், மீனா, அரசின்னு கோமதின்னு எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இன்னையோட லாஸ்ட்டு, எல்லாருமே ரெடியாகி கிளம்புங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு நம்ம ராஜிக்கிட்ட, ராஜி இன்னைக்கு கடைசி நாள் ரவுண்டில் நீ இந்த டான்ஸ் போட்டியில் நல்லபடியாக டான்ஸ் ஆடி நீ தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேங்க்ஸ்க்கா, சரி நம்ம எல்லாருமே ரெடியாகி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பி போகிறாங்க. கோவிலுக்கு போனதுமே சாமி கும்பிட்றாங்க நம்ம கோமதி. கடவுளே எப்படியோ இவங்கள எவ்வளோ பெரிய கண்டத்துலேருந்து மீட்டு கொண்டு வந்துட்ட, எப்படியோ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் எங்களை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சாமிக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசியுமே கடவுளே நான் தப்பான ஒருத்தனை தெரியாமல் லவ் பண்ணிட்டேன், இப்போது அதனால் நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறமும் அதனால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என் அம்மாவும் என் அப்பாவும் அசிங்கப்படக்கூடாது, அவங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க விருப்பப்படி என்னுடைய கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டான்ஸ் காம்படிஷனில் ராஜியை வந்து அலௌன்ஸ் பண்ணுறாங்க. ராஜி வந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஆடி முடிச்சதும் இங்கே ராஜி வந்து மேடைக்கு ஏறி செம்ம சூப்பராக டான்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கதிர் இருந்துட்டு ராஜி நீ தான் வின் பண்ணணும், செம்மையாக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜியுமே சொல்கிறாங்க. கீழே அரசி, நம்ம மீனா எல்லாருமே அக்கா சூப்பராக ஆடுங்க சூப்பராக ஆடுங்க அண்ணி அப்படின்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. நம்ம ராஜுமே ரொம்பவே அழகாக சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் யார் வின் பண்ணாங்க அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக எங்கள் ஆங்கர் வந்து ஏறுறாங்க. அதுக்கப்புறம் ஆங்கர் இருந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செகண்ட் ப்ரைஸ் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜி என்கிற ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம ராஜிக்கு பயங்கர சந்தோஷம். ராஜி நினச்ச மாதிரியே அவங்க செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் ப்ரைஸ் என்னென்னா பைக்கு தான். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு கூப்பிடுறாங்க. இங்கே ராஜி இருந்துட்டு கதிரையுமே கூப்பிட்றாங்க, வாங்க எல்லாருமே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம மீனாவும் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசி, செந்தில், கதிர் எல்லாருமே போகிறாங்க. கோமதி இருந்துட்டு நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் இங்கேயே உட்கார்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்களும் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமாக கூப்பிட, இல்லைம்மா அதான் கதிர் எல்லாரும் வராங்கல்ல, நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு ராஜி வேறு லெவல் சூப்பராக ஆடினேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு உன்னுடைய டான்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஒன்று நீ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்க வேண்டியது தான், ஆனால் கடவுளாக பார்த்து நீ நினச்ச மாதிரி செகண்ட் ப்ரைஸ் அடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே மேடை ஏறி வராங்க.
ராஜேஸ்வரி வாழ்த்துக்கள்மா, சூப்பர் ப்ரைஸ் வாங்கியிருக்க, உனக்கு பைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பைக்கு ப்ரைஸுன்னு சொன்னதுமே இங்கே நம்ம கதிர் வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. ஓ, இவ என்கிட்ட ஏற்கனவே சவால் விட்டுருந்தால என்னால் பைக் உனக்கு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச மாதிரி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நினச்சதை அடைஞ்சிட்டாலே பெரிய ஆளு தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜி வந்து பயங்கர சந்தோஷத்தோட அந்த பைக்கை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்துடுறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்ததுமே எங்கள் கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் இதை உனக்காக தான் நான் வாங்கினேன், உனக்காக தான் இந்த போட்டியிலே நான் கலந்துக்கிட்டேன், உனக்கு பைக் வாங்கி கொடுக்கணுன்றது என்னுடைய ஆசை, இனிமே நீ சைக்கிளில் போகவே தேவையில்லை, நீ இந்த பைக்கில் தான் வேலைக்கு போகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கதிருக்கு பயங்கர சந்தோஷம். கோமதியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் கூட உன்னை போட்டியில் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை எத்தனை டைம் திட்டினேன், கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு குறுக்க நின்னேன். இப்போது எல்லாத்தையும் மீறி கலந்துக்கிட்டு கதிர்க்காக ஒரு பைக்கை வின் பண்ணி கொடுத்துருக்க, ரொம்ப சூப்பர் ராஜினி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியுமே சொல்கிறாங்க. அதே சந்தோஷத்தோட எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே சுகன்யா வந்து, வாங்க அத்தாச்சி, நீங்கள் எல்லாரும் எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், எப்படியோ வந்துட்டீங்க, நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது அத்தாச்சி தனியாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, சுகன்யா உன்னையும் எங்கள் கூட கூட்டிகிட்டு போயிருந்தா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சைகை பண்ணுறாங்க. நடந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த பிரச்சனையில் சுகன்யாவுமே மாட்டியிருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க நம்ம மீனா. புரியுது புரியுது, சரி சரி, ஏதோ எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, நம்ம போவோம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே போயிட்டு அப்பாடான்னு உட்காடுறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, சுகன்யா ஜூஸ் மட்டும் போட்டு கொண்டு வாயேன், வெயிலில் வந்தது ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, ஜூஸ் குடித்தா சில்லுன்னு நல்லாயிருக்கும், ஐஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இத்தனை நாளாக இந்த வீட்டில் தன்னந்தனியாக ஒருத்தியே அம்புட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போது வந்ததும் வராதம்மா நம்மக்கிட்ட வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதாவது வாய்க்குள்ளே முனகிக்கிட்டே போயிட்டு ஜூஸ் போட்டு கொண்டு வராங்க. இந்தாங்க அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்க மாதிரியே கொடுக்குறாங்க. தேங்க்ஸுமா சுகன்யா, ரொம்ப டயர்டாக இருக்குது, இது குடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாண்டியன் வந்து, அப்பா கோமதி எப்படியோ நீங்கள் போன மாதிரி நல்லபடியாக திரும்பி வந்துட்டீங்க, சரிப்பா நீங்கள் எல்லோரும் ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் நல்லா தானங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடுங்க நம்ம சதீஷ் வந்து நம்ம அரசிக்கு வாய்ஸ் நோட்ஸ் போடுறாங்க. ஏன் அரசி, நான் எத்தனை டைம் உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன், நீ ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிற, ரிப்ளேவும் பண்ண மாட்டேங்கிற, அப்போது என்னை உனக்கு பிடிக்கலையா அரசி? ஆனால் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அரசி, உனக்காக நான் எத்தனை நாள்னாலும் வெயிட் பண்ணுவேன், இப்போது எனக்கு ஒரே ஒரு ரிப்ளை மட்டும் பண்ணிவிடு, நான் அதாவது என்ன ரிப்ளைனாலும் ஓகே, உனக்காக நான் காத்திருக்கணுமா அதுவும் ஓகே, இல்லை பிடிக்கலையா அதையும் சொல்லிவிடு, எல்லாமே எனக்கு ஓகே தாம்மா, நீ எனக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மெசேஜ் அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் மெசேஜ் வருது, சதீஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. நம்ம அரசிக்கு நம்ம சதீஷை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுனே சொல்லலாம். அவங்க வந்து ரிப்ளை பண்ணாமல் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மெதுவாக பேசுகிறாங்க. சொல்லு அரசி, ஏன் எனக்கு ரிப்ளைவே பண்ணல, என்னை பிடிக்கலையா அரசி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்களோட கேட்குறாங்க நம்ம சதீஷ். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அங்கே ஃபோனை எடுக்க முடியல, எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணல, சாரிங்க. சரி அரசி, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயக்கத்தோடு நம்ம சதீஷ் வந்து கேட்குறாங்க. அது வந்துங்க எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி வாயால் தான் சொல்லணும், சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்கத்தோடே கேட்குறாங்க நம்ம சதீஷ். அது வந்துங்க உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு முழு சம்மந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் மனசை மாற்றிக்கிட்டேன், என் மனசுக்குள்ளே நீங்கள் தான் இப்போ இருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம அரசி வந்து சொன்னதுமே சதீஷ்க்கு பயங்கர சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அரசி, இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் இம்புட்டு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இல்லை இன்னும் நிறைய நாள் வெயிட் பண்ணியிருக்க சொல்லியிருந்தா கூட நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருந்திருப்பேன் அரசி, ஏன்னா எனக்கு அம்புட்டு உன்னை பிடிக்கும், நீனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எத்தனையோ பொண்ணுங்களை பார்க்க போனேன், ஆனால் யாருமே எனக்கு பிடிக்கல, அரசினாவே அதில் ஒரு கெத்து தெரியுமா, செம்ம. சரி அரசி, நம்ம எங்கேயாவது மீட் பண்ணி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க நம்ம அரசி இருந்துட்டு சரிங்க, எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் அரசி, நீயெல்லாம் வர தேவையில்லை, நீ எங்கன்னு டிசைட் பண்ணு, நான் உன்னை வீட்டாண்டே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க. சரி அரசி, நீங்கள் கோவிலேருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ வந்துட்டேங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். ஓ, அப்போ நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, சரி நம்ம காலையில் மீட் பண்ணுவோம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நான் காலையிலே ரெடியாகி இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ சாப்பிட்டேன் அரசி, இனிமேல் இன்னும் நிறைய நிறைய சாப்பிடணுன்ற அளவுக்கு எனக்கு பசி எடுக்கிற மாதிரியே இருக்குது அரசி.
என்னமோ நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி வந்து சிரிக்கிறாங்க. அரசி நீ சிரித்தா ரொம்ப அழகாக இருக்க அரசி அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, போங்க சும்மா கலாய்ச்சிக்கிட்டு, உண்மையவே கலாய்க்கல அரசி, நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நான் ஃபோன் வச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே சதீஷ்க்கு பயங்கர சந்தோஷம். உடனே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்க அம்மாவை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. டேய் என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா இப்படி தூக்கிக்கிட்டு இருக்க, கீழே எது போட்டுற போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம உமையாள் வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னடா நீ சந்தோஷமாக இருக்க, என்னன்னு சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாம்மா இத்தனை நாளாக அரசி கூட பேசணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது, ஆனால் ஃபோன் பண்ணால் அவள் அவ்வளோவா பேசவே மாட்டாம்மா. இன்னைக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா என் கூட நல்லா பேசுனா தெரியுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம உமையாளுமே சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உமையாளுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே குமார் வந்து அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே வீட்டில் உள்ளவங்க யாருமே இல்லை. குமாரோட அம்மாவும் அவங்க பெரிய அம்மாவும் கோவிலுக்கு போயிருக்காங்க. அவங்க பெரியப்பா அதாவது நம்ம முத்துவேல் வந்து வேலை விஷயமா இங்கே போயிருக்காங்க. இங்கே நம்ம சக்திவேல் வந்து குமாரை நினச்சிக்கிட்டு உட்காண்ட்ருக்காங்க. எங்கே போயிருப்பான், இவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு. இவன் ஆளவே காணோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், என்னதான் ஆச்சு அவனுக்கு, பேசாமல் நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சக்திவேல் வந்து யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கூப்பிடுறான். உடனே நம்ம சக்திவேலுக்கு அப்போ தான் உயிரே வருது. டே சக்தி, சாரி நான் டே குமார் எங்கடா போனேன், ஏன்டா ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிற, ஒரு ஃபோன் பண்ணி கூட என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியாடா, நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சக்திவேல் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குமாருக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்பா எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது, ஏதாவது கஞ்சி எது இருந்தால் கரைச்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா குமார் என்னடா ஆச்சு உனக்கு, கஞ்சி கேட்குற, ஐயோ நீ சாப்பிட்டே இல்லையாடா, இருடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு நம்ம சக்திவேலே சாதத்தை ஒரு பவுலில் போட்டு கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி கொடுக்குறாங்க. நம்ம குமார் வந்து கட கட கடன்னு குடிச்சிக்கிறாங்க. அப்பா எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குப்பா, என்னடா ஆச்சு, எங்கடா போய் விழுந்த, என்ன ஆச்சுன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக இங்கே நம்ம சக்திவேல் வந்து குமாரை கேட்குறாங்க. அது வந்துப்பா அரசிக்கிட்ட தான்ப்பா போயிருந்தேன், அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் வீட்டில் சொன்னவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்பா. என்னை அவள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளாம்ப்பா, அவகிட்ட எவ்வளோ பேசினாலும் எதுவுமே வேலைக்கு ஆகாது போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. டேய் அவகிட்ட யாருடா உன்னை பேசிக்கிட்டு இருக்க சொன்னது, மயக்க மருந்தை போட்டு அவளை தூக்கின்னு போயிட்டு எங்கேயாவது குடோன்லேருந்து வச்சு தாலியை கட்டி கூட்டிகிட்டு வராமல் அவகிட்ட பேச போயிருக்கான் பேச. டேய் உனக்கு ஏதாவது புத்தி மூளை ஏதாச்சும் இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, பா அந்த அரசியை கொன்னுடலாம் தான் நினச்சேன், அதுக்குள்ளே என்ன நடந்ததுன்னே தெரில, தலை மேலே ஏதோ பட்டான்னு விழுந்த மாதிரி இருந்து அப்படியே மயங்கி விழுந்துட்டேன்ப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த செந்தில் கதிர் எல்லாருமே என்னை சுற்றி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்ப்பா நான், அவங்க ஏதோ என்னை அடிச்சிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து சொல்கிறாங்க. அடிச்சிட்டாங்களா? ஆமாப்பா, கொஞ்ச நேரம் நான் மயங்கி விழுந்துக்கிட்டு இருந்தேன், என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. அப்பா எனக்கு அரசி வேணும்ப்பா, நான் அரசி கல்யாணம் பண்ணியே ஆகணும், அவள் ஒன்று எனக்கு கிடைக்கணும், இல்லை அவள் செத்துடணும், அவள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணவே கூடாது, அரசியை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்ப்பா, அதுதான் என்னுடைய திட்டமே. அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னால் கண்டிப்பாக இருக்கவே முடியாதுப்பா, அரசி நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. டே குமார் இருடா, அவசரப்படாத, நீ தான் இறங்கி வேலையை செய்ய மாட்டேங்கிற, நானே அதை பார்த்துக்கிறேன், அரசியை கடத்திடுறேன், அப்படி இல்லைன்னா நீ இன்னொரு ஐடியா பண்ணு, எப்படியோ மாப்பிள்ளை வீட்டில் அரசியும் நீயும் லவ் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாங்க, நீ என்ன பண்ணு, மாப்பிள்ளை வீட்டில் அரசியும் நானும் டீப்பாக லவ் பண்ணோம், அரசி நானும் அப்படி இப்படின்னு எல்லா மாதிரியும் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃபோட்டோவோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை மாப்பிள்ளை வீட்டில் காட்டிடு, அதுக்கப்புறம் பூகம்பம் வெடிக்கும், இனி அரசிக்கு யார் வந்தாலும் கல்யாணமே பண்ணவே முடியாது, யாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுக்கவும் முடியாது, அப்படியே ஒருத்தர் ஏற்றுக்கிட்டு வராங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நீ அவளை எப்படியாவது கடத்திட்டு வந்து அவளை கழுத்தில் தாலி கட்டுரு, அப்புறம் எவனாலும் எதுவும் பிடுங்க முடியாது, அதுக்கப்புறம் வர பிரச்சனை எல்லாத்தையும் இந்த அப்பா பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எது பண்ணியாச்சு, எப்பாடு பட்டாவது அரசி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து நினைக்கிறாங்க. குமாரோட திட்டம் வந்து பழிக்கக்கூடாது, அரசி வந்து சதீஷை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, கோமதி கல்யாணம் கிட்ட நெருங்கி வந்துருச்சு, கல்யாணத்துக்கான வேலை எல்லாத்தையுமே பார்க்கணும், பேங்க்லேருந்து 10 லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வச்சுருக்கேன், அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அரசி கல்யாணத்துக்காக கார் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, மாமா கார் மட்டும் போதுமா, இன்னும் நகையெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் இப்போத்துலேருந்தே பார்த்தா தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மீனா எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக முடியணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.